Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, வெள்ளி தட்டில் நம்ம சாப்பிட்றது மூலமாக என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு subscribe பண்ணிக்கோங்க. பொதுவாக பணக்காரங்க மட்டும்தான் வெள்ளி தட்டில் சாப்பிடுவாங்க. அது மாதிரியே பண்டைய காலங்களில் பார்த்தீங்கன்னா அரசர்கள், அரச குடும்பத்தினர் தான் வந்து வெள்ளி தட்டில் சாப்பிட்றத வழக்கமாக வச்சுருந்தாங்க. அந்த வகையில் வெள்ளி தட்டில் சாப்பிட்றது மூலமாக என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு பார்க்கலாம். வெள்ளி தட்டில் சாப்பிட்றது உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லதாம். இது வந்து அறிவியல் ஆராய்ச்சியிலையும் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. பொதுவாக வெள்ளி உலோகமானது வைரஸ்கள் மற்றும் பாக்டீரியாக்களை எதிர்க்கும் பண்புகளை கொண்டுள்ளதாம். அதனால நம்ம வெள்ளி தட்டில் சாப்பிட்றது மூலமாக வைரஸ் தொற்று மற்றும் பாக்டீரியா சம்பந்தமான நோய்கள் எதுவும் நம்ம உடம்புல வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு நம்ம வெள்ளித்தட்டில் வச்சு சாப்பாடு ஊட்டினோம் அப்படின்னா அது வந்து குழந்தையோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம குழந்தைங்களுக்கு வெள்ளித்தட்டில் சாப்பாடு ஊட்டினோம் அப்படின்னா எந்த விதமான நோய்களையும் அண்ட விடாதாம். அது மாதிரியே வெள்ளி ஸ்பூன்ல சாப்பிட்றது மூலமாகவும் நம்ம உடம்புல எந்த விதமான நோய்களையும் தங்க விடாதாம். அதுக்கப்புறம் நம்ம சமைத்த உணவுகளை வெள்ளி பாத்திரத்தில் வச்சோம் அப்படின்னா அது ரொம்ப நேரம் கெடாமல் இருக்குமாம். நம்ம வெள்ளித்தட்டில் சாப்பிட்டோம் அப்படின்னா மலச்சிக்கல், செரிமான கோளாறு, வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் நம்ம உடம்புல வராதாம். அதுக்கப்புறம் வெள்ளித்தட்டில் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற செல்களை வந்து இதை ஆக்டிவேட் பண்ணுமாம். ஐ மீன் சரியாக சாப்பிடாம இந்த சோர்வாக இருக்கிறாங்கல்ல, ஒரு மாதிரி நையன்னு இருப்பாங்க, அந்த மாதிரி உள்ளவங்க வந்து வெள்ளித்தட்டில் சாப்பிட்டாங்க அப்படின்னா அது வந்து நம்ம செல்களுக்கு புத்துணர்ச்சி கொடுக்குமாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல ஏதாவது காயமாயிடுச்சு அப்படின்னா நம்ம அந்த வெள்ளித்தட்டில் சாப்பிட்றது மூலமாக அந்த காயங்கள் வந்து சீக்கிரமாகவே ஆறிடுமாம். ஸோ வீடியோவோட இறுதியாக நீண்ட ஆயுளோட வாழணும்னு நினைக்கிறவங்க வெள்ளித்தட்டில் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நீண்ட ஆயுளோட வாழலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு subscribe பண்ணிக்கோங்க. Thank you.